வணக்கம். சென்ற அஞ்ஞானக் கிறுக்கன் பகுதியில் இந்த ஒரு நாட்டை விட்டு வெளியேற்றுதல், ஊரை விட்டு வெளியேற்றுதல், அப்போது ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு நிலைமை இருந்தால் அந்த ஜாதியை விட்டு தள்ளி வச்சுருவாங்க, ஊரை விட்டு தள்ளி வச்சுருவாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை வந்து நான் வெளிப்படுத்தியிருந்தேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கருத்து என்னென்னா, அந்த நிலைப்பாடு வந்து நம்மளுடைய ஒரு கல்ச்சரை காப்பாற்றுறதுக்கும் நம்ம பண்பாட்டை காப்பாற்றுறதுக்கும் பெரியவர்களால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு ஒரு பாதுகாப்பு அரணாகவே வந்து அது இருந்திருக்கணும். ஏன்னா நம்ம நாட்டை பார்த்திங்கன்னா பலவித மாநிலங்கள், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் வந்து பல டிஸ்ட்ரிக்ஸு, பலவித மக்கள், பலவித பழக்க வழக்கங்கள். அப்போ ஒரு மாநிலத்தில் இருக்கிற மாதிரி இன்னொரு மாநிலத்தினுடைய ஒரு பழக்க வழக்கமும் ஒரு இதுவும் இருக்காது. எல்லாத்துக்குமே ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு கலாச்சார அடையாளம், ஒரு பண்பாட்டு அடையாளம், ஒரு நடைமுறை பாவனை, ஒரு பாஷையோ ஒரு உணவு முறையோ எல்லாத்துக்குமே ஒரு தனித்தனி ஒரு அடையாளம் இருந்த நாடு இது. அப்போது நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம்னா, தமிழ்நாட்டிலே வந்து பல மாவட்டங்கள், அந்த மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா பலவித மக்கள், அவங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளம், ஒரு தனி முத்திரை, ஒரு தனி வாழ்வியல் முறை. அப்போது அந்த மாவட்டத்தில் அந்த ஊரை எடுத்துக்கிட்டோன்னா அந்த ஊருக்கு ஒரு ஒரு தனி வாழ்வியல் முறை, இப்படியெல்லாம் வந்து ஒரு தனித்துவத்தை வச்சுருந்தாங்க. அது வந்து பரம்பரை பரம்பரையாக அது வந்து ஒரு 50-60 வருஷம் முன்னாடி வரைக்கும் கூட அது வந்து வழக்கத்தில் இருந்தது. அப்போ பார்த்திங்கன்னா அந்த நடைமுறை வந்து இப்போது வந்து சிதைஞ்சு போச்சு. ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு முத்திரை இல்லாமல், அதை வந்து ஒன்னாரம் ஒன்னாரம்னு சொல்லிட்டு ஒரு தனிப்பட்ட முத்திரை இல்லாமல் எல்லாமே வந்து ஒரு மேம்போக்கான ஒரு நிலைமையாக வந்து போச்சு. ஏன்னா யூனிவர்சிட்டி அண்ட் டைவர்சிட்டின்னு நம்ம நாட்டினுடைய ஒரு முத்திரை, அடையாளம். அப்போது தமிழ்நாட்டுக்குன்னு எடுத்தீங்கன்னா ஒரு ஒவ்வொரு பழக்க வழக்கம், ஒரு கல்ச்சர். அது மாத்திரம் இல்லாமல் தமிழ்நாட்டிலே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு தனித்துவம் ஒன்று இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா ஊரை எடுத்துக்கிட்டிங்கன்னா திருநெல்வேலியில் அந்த பொருளை எடுத்துக்கிட்டால் திருநெல்வேலி அல்வா, அப்போது மணப்பாறை முறுக்குன்னு சொல்லுவாங்க, அப்புறம் வந்து ஊத்துக்குளி வெண்ணெய், இப்படி ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு இது இருந்தது. அப்போது பொருளை எடுத்துக்கிட்டோன்னா அந்த பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருநெல்வேலின்னா ஒரு அந்த கத்தி அருவா ஞாபகம் வரும், திருப்பாச்சி அருவா, திண்டுக்கல் பூட்டு, இப்படிப்பட்ட ஒரு தனித்துவமான ஒரு ஒரு நிலைப்பாடு இருந்தது. அதே மாதிரி ஸ்லாங் எடுத்துக்கிட்டோன்னா ஒரு ஒரு ஊருக்கும் தமிழாக இருந்தால் கூட அந்த கலாச்சார ஒரு மரபோடு சேர்ந்த ஒரு மொழி. இப்போது இப்படி வந்து இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து இப்போது நம்ம அழிய விட்டுட்டோமோ, ஏன்னா இது வந்து ஒரு வெளிநாட்டு மோகமோ, இதை வந்து தவிர்க்க முடியாது. இப்போ வந்து நம்ம அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது இந்த நூற்றாண்டில். ஆனால் இது வந்து ஒரு தவிர்க்கப்பட்டிருக்கக்கூட நம்ம தனித்துவமான ஒரு அடையாளம் தொலைஞ்சு போச்சோ அப்படின்ற ஒரு எண்ணம் தான் நம்மளுக்கு ஏற்படுது. அதே மாதிரி ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒரு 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 ஒவ்வொரு அடையாளம் இருந்தது. ஒரு குடும்பத்தினுடைய ஒரு பழக்க வழக்கம் இந்த மாதிரி, ஒருத்தங்க வந்து பூஜை செஞ்சால் இப்படி இந்த பொருளை இப்படி வைக்கணும், இந்த பொருளை முதல்ல வைக்கணும், இந்த பொருளை ரெண்டாவது வைக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த பூஜையிலேருந்து ஆரம்பித்து இந்த கலாச்சாரம் அந்த இது வரைக்கும் ஒரு ஒரு தனித்துவமான ஒரு முறை இருந்தது. அந்த முறை என்ன ஆச்சுன்னா, இப்போ குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லும்போது அது தவிர்க்க முடியாதது தான். அதனால் வந்து பல்வேறு விதமான ஒரு கலாச்சார சீரழிவு வந்து போச்சு நம்ம நாட்டில். தனித்துவமும் போயிடுச்சு. பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரே உணவு உலகம் முழுக்க, இப்போ தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கக்கூடிய உணவு முறை போயிடுச்சு. தமிழ்நாட்டுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு வாழ்வியல் போயாச்சு. நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டியை நம்ம தொலைச்சிட்டோம். இப்போ இந்த ஜெனரேஷன் அது பரவாயில்ல, இனிமேட்டு அது அடுத்து வர ஜெனரேஷன்ஸ் வந்து இந்த இந்த வாழ்வியல் முறை, தனிப்பட்ட முறை இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கேள்விக்குறியாகி போச்சு. அப்போது ஒரு தனித்துவம் இல்லைன்னா அதில் என்ன ஒரு இது இருக்க முடியும்னா, உலகத்துக்கே பாடம் சொன்ன ஒரு நாடு வந்து நம்ம நாடு. ஒரு ஆயிரக்கணக்கான வருடங்களாக வந்து அவங்க காட்டில் இருக்கும்போது நம்ம வந்து அறிவுலையும் படிப்புலேயும் ஒரு சயின்டிஃபிக் இன்வென்ஷன்லேயும் பேர் போன ஒரு நாடு. அது என்னென்னா, அது ஒரு தனித்துவமான ஒரு முறையினால தான் வந்து அது சாத்தியப்பட்டது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து இல்லை, பலருடைய பெரியவர்களுடைய கருத்து. இதெல்லாம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் நம்ம வந்து மற்றவங்களோட கலக்காமல் இருக்கணும். அதாவது பண்பாடு அப்படின்றது தற்காலத்துக்கு வந்து அவங்க கற்றுக்கிட்ட ஒரு விஷயம் வந்து இப்பொழுது தான். ஆனால் நம்ம ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக அந்த பண்பாடு கலாச்சாரம் நம்ம இருக்கும்பொழுது அங்கே போய் அதை பிடிச்சிக்கிட்டு வந்து நம்மளோட சேர்த்து நம்மளுடைய தனித்துவத்தையும் இழந்து இப்படி ஒரு கூட்டாஞ்சோறு ஆகிப்போச்சு அப்படின்றது தான் ஒரு என்னுடைய ஒரு எண்ணம். இதனால தான் நம்ம முன்னோர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போனால் நம்ம தனித்துவம் போயிடும், பல்வேறு விதமான பழக்க வழக்கங்கள், அதாவது தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்கள் அங்கேருந்து நம்ம நாட்டுக்கு ஒவ்வாத, நம்ம நாட்டு கிளைமேட்டுக்கு ஒவ்வாத ஒரு உணவு முறையோ ஒரு பழக்க வழக்கமோ இங்கே பரவிடும் அப்படின்ற இதை தடுக்கிறதுக்கு தான் அந்த ஜாதி பிரஷ்டம், நாடு கடத்துதல், நாட்டை விட்டு தள்ளி வைக்கிறது, ஊரை விட்டு தள்ளி வைக்கிறதெல்லாம் பின்பற்றி வந்தாங்க அப்படின்றது தான் இந்த ஒரு அர்த்தமுள்ள ஒரு பார்வையில் தான் வந்து இதை வந்து நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதனுடைய தொடர்ச்சியை வந்து அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.